உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக செய்வாயாக என்று அவருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தெரியும். அதனால் பிசாசை விரட்டி விட்டார். அப்பாலே இப்போ சாத்தானே அப்படின்ட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆராதனைன்னா என்னதுங்க? ரோமர் பன்னெண்டு ஒன்று ரோமர் பன்னெண்டு ஒன்று. அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை, சொல்லுங்க, உங்கள் சரீரங்களை, என் கண்ணு உங்கள் கண்ணு, நம்ம கண்ணு, காது, மூக்கு, கை எல்லாம் எல்லாம் உச்சந்தலை தொடங்கி உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய சரீர அவயங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களுக்கு உங்களுக்காக உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. கையை தட்டி ஆமென் ஆமென். ஏசப்பா என்ன சொன்னாங்க அங்க? நாலு பத்து, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறது. எது ஆராதனை? எது புத்தியுள்ள ஆராதனை? எது தேவனுக்கு உகந்த ஆராதனை? நம்ம சரீர அவயங்களை தேவனுக்காக நாம ஒப்பு கொடுப்பதே ஆராதனை. தேவனுக்கு பிரியமான ஆராதனைன்னா என்ன? என்னது? இந்த கண்ணு நல்லதை மட்டும் பார்க்கறது, சரிங்களா? பாவத்திலேருந்து விடுதலை ஆகிறதுக்கு பெரிய வழி என்னென்னா கண்ணு. கண் உன் கண் வெளிச்சமாக இருந்தால் சரீரமே வெளிச்சமாக இருக்குமா, சரிங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன், தப்பாக நினச்சிடாதீங்க. நம்ம பிள்ளைங்க ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம். ஆணாக இருந்தீங்கன்னா பெண் பிள்ளைங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் பிள்ளைங்க. உங்கள் பிள்ளைங்க ரூமில் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கும்போது உங்கள் கண் அங்கே போகவே போகாது. கரெக்டாக? எத்தனை பேர் புரியுது? ஆமாம், உங்கள் கண் அங்கே போகாது. பிள்ளை ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தாலும் நம்ம வீடு தானே அப்படின்னு ஒரு ரூமில் ஒரு ஓரமாக நம்ம பிள்ளை ட்ரெஸ் மாற்றிட்டு இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை கடந்து போனால் கூட உங்கள் கண் அங்கே போகவே போகாது. என்ன சொல், ஒரு பெரிய ஒழுக்கம் அது, பக்கா டிசிப்ளின், துளி கூட. அதுக்கு பேர் தான் பரிசுத்தம். கையை தட்டி சார், அதுக்கு பேர் தான் பரிசுத்தம் சார். எத்தனை பேர் புரியுது? ஆ, துளி கூட கண் அங்கே போகணுங்கிற ஒரு நினைப்பே உங்க உள்ளே ஓடாது இல்லையா? அதுக்கு பேர் தான் பரிசுத்தம். ஏன் அது எங்கேருந்து வந்துச்சு? பயத்திலையா? தேவன் நம்மளை அடிச்சிருவாரு, இது கொடிய பாவம் அப்படின்னா இல்லை. பேசிக்காவே உங்களுக்குள்ள இருக்கிற அன்பு, உங்க பிள்ளை மேலே உங்களுக்கு இருக்கிற அன்பு சார். அப்போ சொல்லுங்க, அன்பு தான் பரிசுத்தமாக வாழ வைக்கும்.
அன்பு தான் பரிசுத்தமாக வாழ வைக்கும். அதனால தான் அவர் தம்முடைய ஆவியை ஊற்றும் பொழுது, தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றும் பொழுது தேவ அன்பை ஊற்றாராம். அந்த அன்பு உங்களை பரிசுத்தமாக வாழ வைக்குது. அதனால தான் நேரம் கிடைக்கும்போது ஆவியில நிரம்பணும். ஆவியில நிரம்ப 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 கெட்ட எண்ணம்லாம் வெளியேறிடும். நிறைவானது உங்களை நிரப்ப நிரப்ப குறைவானது அழுக்கு கசடு எல்லாம் வெளியில போயிடும். ஆம், இச்சை வராது. சரிங்களா சார்? நம்ம பிள்ளை வாலிய பிள்ளையா இருந்தா கூட சரிங்களா, ஆமாம், அந்த கண்ணு போக மாட்டேங்களா சார்? அதை தான் சொல்கிறேன். அதுதான் சார் நூறு சதவீதம் பரிசுத்தம். அதான் பெர்ஃபெக்ட். சரிங்களா? தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. இதுவே இதுவே வேற ஒரு ஆமாம் வாலிப பொண்ணோ பையனோ அப்படி ஒரு சம்பவம் அப்படின்னா மனசுக்குள்ள மனசுக்குள்ள ஆமாம் தப்பாக நினச்சிடாதீங்க. ஒருவேளை தோணலாம், அதுக்கு சொல்கிறேன். ஆமாம், பார்த்தா நல்லா இருக்குமோ அப்படின்னு தோணுது இல்லையா, அங்கே தான் அதுதான் அசுத்தம். புரியுதுங்களா? அதுதான் பிசாசுனுடைய சிந்தை. ஆமாம், பார்க்க மாட்டோம், ஆனாலும் உள்ள ஒரு தோன்றுதல் வருது இல்லையா, அதுவே தப்பு. அங்கே அந்த அளவுக்கு நம்மளுடைய என்னது ஆவி குறைவில் இருக்கிறோன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு குறைவில் இருக்கிறோன்னு அர்த்தம். ஒன்றுமே தெரியாத பிள்ளை மாதிரி இருக்கக்கூடாது. ஆம், நம்மளை மாதிரி யாரும் சொல்லித்தர மாட்டாங்க ஸ்ட்ராங்கா. சரிங்களா? ஆமாம். அப்போ பாருங்களேன், ஒரு நடிகரை பார்த்த உடனே, ஒரு நடிகையை பார்த்த உடனே ஒரு இச்சை வருது, ரொம்ப நல்லவங்க மாதிரி அப்படின்ற கூடாது. அந்த நீ அதை ஃபீல் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். அப்போது அந்த ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆபாசமாக ஒரு ஸ்டில் இருக்குது அப்படின்னா, ஆப ஆபாசமாக ஏதோ ஒன்று நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆபாசமாக ஒரு படம் வருது அப்படின்னா பார்க்கணுன்னு ஒரு இருதயத்தில் ஃபஸ்ட்டு நிமிஷம் ஒரு உத ஒரு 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 எண்ணம் உதயமாகுது பார்த்தீங்களா? ஆ, அதுதான் பாவம். அந்த எண்ணம் உதயமாகுது, அதுதான் அந்த அளவுக்கு தான் நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்குன்னு அர்த்தம். அதான் ஸ்டாண்டர்டு. அதையும் தாண்டி பார்க்காம தள்ளி விட்டுட்டு அதை சகிச்சுட்டு ஜீரணிச்சுட்டு இக்னோர் பண்ணிட்டு ஆ பிசாசு போ அப்படின்னு சொல்லிட்டுன்னா கூட ஓகே பரவாயில்ல. அடுத்து அதை பற்றின நினப்பு இல்லாமல் வேற ஒன்றை பார்த்துட்டு ஆண்டவருக்குரிய காரியத்தை பார்த்துட்டு நிம்மதியாக போய் படுத்து தூங்கிட்டு அதை அப்படியே மறந்தே போயிடுறீங்க இல்லையா, அதான் பரிசுத்தம். எத்தனை பேர் புரியுது? ஆமென். அந்த எண்ணம் உதிக்கிறதே தப்பு, அது வளர விட்டுறக்கூடாது. ஆமாம், உதிக்கிறதுல இருந்து தட்டி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் உதிக்கவே உதிக்காது. சரிங்களா? அதான் பாருங்க, யாக்கோபு அழகா சொல்லுவார், முதல்ல இச்சை உண்டாகுமா, அது அப்படியே கற்பந்தரித்து அப்படியே முட்டை போட்டு வர்றதுக்கு பேர் தான் பாவம். பாவத்தின் சம்பளம் மரணம் வந்துடும் அடுத்து. புரியுதுங்களா? ஆமென். அப்போது இதெல்லாம் மிக முக்கியமான சத்தியம். விவரமாக தெளிவாக வாஞ்சியோடு கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் புரியும், மற்றவங்களுக்கு புரியாது, என்னடான்னு இருக்கும். சரிங்களா? ரைட். கர்த்தர் நல்லவர். அதனால் எனக்கு அன்பானவர்களே, இங்கே தான் இருக்குது பாருங்க அந்த பரிசுத்தமான வாழ்க்கை, இந்த ஒழுக்கமான வாழ்க்கை, அந்த உத்தமமான வாழ்க்கை. சரிங்களா? ஓகே. அப்போது நம்ம கண்ணு தப்பானதை பார்க்குதுன்னா பிசாசுக்கு ஊழியம் செய்யுது, பிசாசை ஆராதிக்குதுன்னு அர்த்தம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆமேன். அதுலேருந்து வெளியில் வரணும். உடனே கில்ட்டி ஃபீல் ஆகி ஐயோயோ ஆராதனை கண்ணு ஆராதிக்குதே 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 அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. அதிலிருந்து வெளியில் கர்த்தர் கொண்டு வருவார். ஆமாம், ஆண்டவரே நீங்கள் இதுலேருந்து என்னை விடுதலை ஆக்குவீங்கப்பா, அதான் ரொம்ப முக்கியம். இதிலிருந்து நீர் என்னை தூக்கி எடுப்பீர். ஆமேன். அதான் ரொம்ப முக்கியம்.